Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய சமகால அரசியல் பரப்பில் மிக அதிகமாக பேசப்படும் சில முக்கிய விடயங்கள் குறித்து ஆராயும் lankasriயின் இது இப்படிக்கு அரசியல். நாட்டின் சமகால அரசாங்கமானது பல்வேறு திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவினரை தேடி கண்டுபிடித்து வேட்டையாடும் நடவடிக்கையில் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். இவற்றுள் பிரதானமாக அரசியல்வாதிகளுக்கு அதிகமாக தொடர்பிருப்பதாகவும் இதுபோன்ற குற்ற செயல்களுடன் தொடர்பில் இருக்கும் அரசியல்வாதிகளும் கைது செய்யப்படுவார்கள் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். அண்மையில் வெலிகம பகுதியில் வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவராக இருந்த லசந்த விக்ரமசேகர இவ்வாறு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் இடையில் தொடர்பு இருக்கின்றமை கண்டறியப்பட்டிருந்தது. இது தொடர்பாக அரசாங்கத்தின் ஒரு சில அமைச்சர்கள் பகிரங்கமாக நாடாளுமன்றத்திலும் கூட கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். இப்படி இருக்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவினையும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர் என்ற முத்திரையை குத்தி அவரை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்படுவதாக பொதுஜன பெரமுன தரப்பிலிருந்து ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுஜன பெரமுனவை சேர்ந்த சட்டத்தரணியான மனோஜ் கமகே ஒரு சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். திட்டமிட்ட குற்ற செயல்களோடு தொடர்புடையவர் என்று கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபருடைய தொலைபேசியில் நாமல் என்ற பெயர் இருந்ததாகவும் அதனை ஒரு அரசாங்கத்தினுடைய அமைச்சர் ஒருவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததாகவும் இவ்வாறு பாதாள உலக குழுக்களுக்கும் நாமல் ராஜபக்ஷவுக்கும் தொடர்பு இருப்பதாக போலியான கருத்துக்களை முன்வைத்து போலியான ஒரு பிம்பத்தை பொதுமக்களிடத்தில் காட்டி அவரை படுகொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டப்படுவதாக மனோஜ் கமகே ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது இப்படி இருக்க எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் நடைபெறக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ களமிறங்க உள்ளதாக ஒரு அறிவித்தல் வெளியாக இருக்கின்றது. இப்படியான நிலையில்தான் சமகால அரசாங்கத்திற்கு நாமல் ராஜபக்ஷ மிகப்பெரிய சவாலாக இருப்பார் என்று கருதி நாமல் ராஜபக்ஷவை பாதாள உலக குழு தலைவர்களுடன் தொடர்பு படுத்தி பழி வாங்குவதற்கு இந்த அரசாங்கம் தீவிர முயற்சியை மேற்கொண்டு வருவதாக கூட நாமல் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் எந்த ஒரு அரசியல்வாதிக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தாலும் அதற்கு போலீசார் தீவிர பாதுகாப்பினை வழங்குவர். மக்கள் பிரதிநிதிக்கு உயிர் அச்சுறுத்தலோ அச்சுறுத்தல்களோ இருந்தால் போலீசார் தீவிர பாதுகாப்பை வழங்குவதை கடந்த கால அரசாங்கங்களில் அதிகமாக காண முடிந்திருந்தது. ஆனால் சமகால அனுர அரசாங்கத்தில் ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தால் அவர் படுகொலை செய்யப்படும் வரை காத்திருந்து விட்டு அந்த படுகொலை செய்யப்பட்ட பிறகு அந்த மக்கள் பிரதிநிதியை பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர் என்று முத்திரை குத்தப்படுவதாகவும் நாமல் ராஜபக்ஷ தரப்பிலிருந்து சட்டத்தரணி மனோஜ் கமகே பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். இப்படியான நிலையில்தான் சமகால அரசாங்கமானது அரசியலுக்குள் இருக்கக்கூடிய பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்த அரசியல்வாதிகளை கண்டறிந்து விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களை கைது செய்யும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்கிறது. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளை கண்டறிவது தொடர்பான இந்த வேலை திட்டத்தை அரசாங்கம் ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில் பல அதியுச்ச தலைவர்கள், பல கோடீஸ்வரர்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை பேணி வந்திருக்கின்றமை விசாரணைகளினூடாக தெரிய வந்துள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. தகுந்த ஆதாரங்களுடன் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை அடுத்த கட்டமாக அனுர அரசாங்கம் மேற்கொள்ளப் போவதாகவும் கூட சில தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இவ்வாறு மோசடியாளர்களாக கண்டறியப்பட்ட பல அரசியல்வாதிகளிடமிருந்து மோசடியான முறையில் கையகப்படுத்தப்பட்ட பல சொத்துக்கள் இருக்கின்றமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படியான நிலையில்தான் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடிய குழுக்களுடன் தொடர்புகளை பேணி வரும் அரசியல்வாதிகள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள அரசாங்கம் மற்றும் அரசு புலனாய்வு பிரிவினர் நாடு முழுவதும் ரகசிய நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த நடவடிக்கையினூடாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இப்படியான நிலையில்தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால முக்கியமான விடயம் ஒன்றை கூறியிருக்கிறார். ஏற்கனவே பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய பிரதான அரசியல்வாதிகள் நால்வர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றதாகவும் அது தொடர்பான தீவிர விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் உறுதி செய்யப்பட்ட பிறகு குறித்த அரசியல்வாதிகளின் தொலைபேசி தொடர்பான தரவுகள் தீவிரமாக விசாரணைக்கும் ஆய்வுக்கும் உட்படுத்தப்படும் என்று அரசாங்க மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு அவர்களுடைய தொலைபேசி தரவுகளை ஆய்வுக்குட்படுத்துவதன் மூலமாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்பில் இருக்கும் அரசியல்வாதிகளின் பண பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்கள் அம்பலத்திற்கு வரும் என்றும் அதனூடாக பலர் கைது செய்யப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தொலைபேசி தரவுகளினூடாக முக்கிய சர்வதேச பரிவர்த்தனைகள் கூட அம்பலத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படியான நிலையில் அண்மை காலங்களில் கைது செய்யப்பட்ட பல அரசியல்வாதிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட தகவல்களினூடாக பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த அரசியல்வாதிகள் குறிப்பாக கடந்த காலங்களில் மக்களின் அதிக செல்வாக்கை பெற்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய அரசியல்வாதிகள் என்றும் கூறப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் விரைவில் இது போன்று பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்படக்கூடிய வகையில் பல வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் அரசு மட்டத்தை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கிறது. இவ்வாறு வெளியாக இருக்கக்கூடிய தகவலில் பல தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்படியான நிலையில் அனுர அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையானது பல அரசியல்வாதிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் இனிவரும் நாட்களில் அவர்கள் கைது செய்யப்படக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஏற்கனவே கடந்த அரசாங்க காலத்தில் மோசடிகளில் ஈடுபட்ட பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இப்படியான நிலையில் இனிவரும் நாட்களிலும் விசாரணைகள் தொடரும் பொழுது பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதற்கிடையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அரசியல்வாதிகளால் தான் பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அரசியல்வாதிகளையும் அவ்வாறான அரசியல்வாதிகளையும் களையெடுப்பதில் எமது அரசாங்கம் தீவிரமாக செயற்படும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் வெள்ளை உடை தரித்து அரசியலுக்குள் நுழைந்த கருப்பு கதாபாத்திரங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்தெந்த அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட போகிறார்கள், பாதாள உலக குழுக்களுடன் யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறது, எந்த அரசியல்வாதிகள் பாதாள உலக குழுவினருடன் பல பரிவர்த்தனைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை மற்றும் ஒரு அரசியல் சார்களத்தில் சந்திப்போம். இது லங்காஸ்ரீயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பெர்னட்.